மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரம் விவேகம் கொண்ட மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. ஏழரை சனியை நினச்சிட்டு பயத்தோட மேச ராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் அந்த மேச ராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். ஏழரை சனி ஆரம்பிக்குது, மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும்னு ஏழரை சனியை மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்ககிட்ட நிறைய பேர் பயமுறுத்தி இருப்பாங்க. நீங்கள் பயப்படவே வேணாம். ஏன்னா சூரிய பகவான் மேச ராசியில தான் உச்சம் பெறுகிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கு அந்த பவரே கிடையாது. சனியால் உங்களை தொடவும் முடியாது. மேச ராசிக்காரங்க செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேச ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேச ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு அழகாகவும் இருப்பாங்க. நிறைய பேரை நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் நீங்கள் இழக்கக்கூடாத விஷயங்களை எல்லாமே இழந்திருப்பீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்ய போய் அங்கே போய் அந்த இடத்துல அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போய் ஆனால் உங்களை அந்த பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டு அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அப்படி நீங்கள் நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நிறைய டைமில் அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வர முடியாமல் இன்னுமே இப்போ வரைக்கும் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கீங்க. மேச ராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. ஆனால் இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு செருப்பை மட்டும் கழட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா இப்போ மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதாவது சனி பெயர்ச்சி ஆரம்பிக்க போகுது. சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போகிறாரு. மீனத்தில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாரு. மீண்டும் கும்பத்துக்கு வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது இந்த 12 ராசிக்குமே மிகுந்த ஒரு ராஜபோகத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் வாரி வழங்க போகிறாரு. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுசாவே மாறப்போகுது.
ஏன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை வந்து முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, ஐயோ அவ்வளோதான், மேச ராசிக்காரங்க எல்லாமே முடிஞ்சாங்க, என்னென்னமோ நடக்க போகுது அப்படி இப்படின்னு நிறைய நபர்கள் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை எல்லாமே நினச்சி யாருமே கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏழரை சனி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1 கோடி மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா 1 கோடி பேருக்குமே வந்து சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது வந்து வராது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்தும். அது தனித்தனியாக அந்த யோகத்தை பார்த்து அந்த மனிதனோட ஜோதிட பலன்கள் பார்த்து தான் அவங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட பலன்கள் மூலமாக தான் தெரிய வரும். அவங்களுக்கு மட்டும்தான் ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அவ்வளவு பெரிய பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. சின்ன சின்ன தடுமாற்றம், சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும்தான் இந்த தடங்கள்லாம் இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஓய்வு ஏற்படுமே தவிர மற்றபடிக்கு மேச ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் ரொம்ப எந்த கஷ்டமும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா ஏற்கனவே கடந்த 2-3 வருஷமாகவே நான் ரொம்ப அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு நொந்து கிடக்கிறேன், இப்போ மறுபடியும் ஏழரை சனி ஆரம்பிச்சுது அப்படின்னா என் வாழ்க்கையே முடிஞ்சிருமா அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு கடந்த காலகட்டத்தில் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனையும் ஒரு கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். மேச ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்கீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே இல்லை, எல்லாமே போயிருச்சு அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களே தடுப்பதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு உங்களோட வேலையை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க.
அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க. மற்றவங்க வந்து உங்ககிட்ட நெகட்டிவாக ஒரு விஷயத்த சொன்னாலுமே அதை நீ சொன்னால் சொல்லிட்டு போ அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஒரு சொந்தக்காரங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. மற்ற நேரத்தில் உங்களை ஒரு மனுஷனாக கூட அவங்க மதிக்க மாட்டாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க மறுபடியும் உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க பண்ணின துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சு மீண்டும் ஏமாறக்கூடியவங்க தான் வந்து இந்த மேசராசிக்காரங்க. நீங்கள் ஒரு அப்பாவியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத ஒரு இயல்பான மனநிலையை கொண்டவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா குரு வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு போகிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு பகவானினுடைய வக்கிர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா 15,000 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ குடும்ப செலவுக்காக நீங்கள் வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. குடும்பத்தில் கடன் ஆயிருச்சு, ஏதோ வந்து வாழ்வாதாரத்தை ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருப்பீங்க. உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து எதிர்பார்த்த அரசாங்க வேலையாக கூட இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பேங்க் சைடோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ நீங்கள் என்ன வேலை எதிர்பார்த்தாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் வந்து தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகிறது மட்டுமல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். திருமணமாகாத மேசராசி நேயர்களுக்கு கடந்த 2-3 வருஷமாகவே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இருக்கிறவங்க ஏதாவது சொல்லி அதை கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய செயல்களை மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் விரைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு நிச்சயமாக தேடி அமையும், நல்ல ஒரு வரன் தேடி அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சிருப்பாங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது வயது 35 ஆயிருக்கும், இல்லை 40 வயசு ஆயிருக்கும். இதுக்கு மேலே இரண்டாவது திருமணம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக தேவை. வரக்கூடிய நாட்களில் சர்வே பண்ணுறதுக்கு நிச்சயமாக ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்வை வாழ்க்கை அமையும், உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்கள் எல்லாம் விரைவில் உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒரு 7 மாத காலகட்டங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு விரைவில் உண்டாகும். கேதுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லை நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எதுவுமே சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் கம்பெனியில் வந்து ஒரு 5-6 வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனி பதவி உங்களுக்கு ஒரு உயர்வு, சம்பள உயர்வு எதுவுமே கிடச்சிருக்காது. நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு எங்கேயுமே சுத்தமாக கிடச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.